போய் லவுடு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பட்ஜெட் 2025-26. பள்ளி கல்வி இதுக்கு வந்து 46,767 கோடி, நகர்ப்புற வளர்ச்சி 26,678 கோடி, ஊரக வளர்ச்சி 29,465 கோடி, மின்சாரத்துறை 21,178 கோடி, மக்கள் நலவாழ்வு 21,906 கோடி, நெடுஞ்சாலை 20,722 கோடி, போக்குவரத்து 12,964 கோடி, நீர்வளத்துறை 9,460 கோடி, சமூக நலத்துறை 8,597 கோடி, உயர்கல்வி 8,494 கோடி, சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை 5,833 கோடி, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல 3,924 கோடி. 2025-26 இந்த ஆண்டுல இவ்வளோ கோடிகளை கொண்டே கொட்டுறாங்க சொல்றாங்க, எல்லாத்தையும் மேம்படுத்துறேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு கோடியில ஒத்த ரூபா கோடி, இதுல இருந்து ஒத்த ரூபா கூட இவங்க கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ ஒதுக்கி இருக்கேன் அவ்வளோ ஒதுக்கி இருக்கேன்னு சொல்றாங்களே தவிர மக்கள் முன்னாடி நின்று இந்தந்த திட்டங்கள் இங்க இங்க வருது அப்படின்னு இவங்க சொல்றது கிடையாது. இவனெல்லாம் முடிவு எடுக்கிறாங்க, இவங்களா செயல்படுத்துறாங்க, இவங்களா வந்து எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. கடைசியில் அவங்க நல்லதுக்கு தான் பண்றேன்னு சொல்றாங்க. என்னங்க இது? எல்லாமே ஒரு அளவுக்கு தான் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவ்வளோ கோடிகளை எங்கிருந்து எடுக்கிறாங்க? நம்ம கிட்ட வந்து எடுக்கிறாங்க. ஆனா ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லிட்டு பஸ்ஸு வந்து ஓட்ட ஒரு சில பஸ்ஸாக விட்டுருக்காங்க. அதுக்கு சைடில் பாவாடை மாறா ஒன்று தொங்குது. இதில் வந்து நெடுஞ்சாலைக்கு 20,722 கோடி, போக்குவரத்துக்கு 12,964 கோடி, ஆக மொத்தம் 32,000 33,000 கோடி இவங்க போக்குவரத்துக்கு செலவுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பஸ்ஸும் கூட உருப்படி கிடையாது. புது பஸ்ஸை விட்டுருக்கேன்னு சொல்றான், அந்த பஸ்ஸை ஃப்ரீயாக விட வேண்டியதானே? ஏன் ஓட்ட ஓடுசலா இருக்கிற FC போன பஸ்ஸை ஃப்ரீயாக விடுறானுங்க? சிந்திங்க மக்களே, சிந்திங்க.